Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நமது உடலில் முக்கியமான உறுப்புகளில் ஒன்றா கண்கள் தான். கண்கள் இல்லைன்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. ஊட்டச்சத்து குறைபாடு, முதுமை, மரபு வலி இந்த காரணிகளாலும் டிஜிட்டல் கேஜெட்டுகளான லேப்டாப், மொபைல் இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனாலும் கூட கண் பார்வையில் குறைபாடு ஏற்படுது. இப்படி கண் பார்வை குறைபாடை தடுக்கக்கூடிய நான்கு வகை உணவுகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண் பார்வையை மேம்பட செய்கிறதுல முழு தானியங்கள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கண்களுடைய ஆரோக்கியத்துக்கு முழு தானியங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த முழு தானியங்களில் வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீடு தான் இருக்குது. இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க் மற்றும் நியாசின் சத்து இருக்குது. இதன் மூலமாக கண்புரை ஏற்படுள்ள அதையும் வயது தொடர்பான மாக்குலார் டீஜென்ரேஷன் அபாயத்தையும் குறைக்கலாம். முழு தானியங்கள் ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிப்பதை குறைக்கிறதுனால காலப்போக்கில், அதாவது வயதான காலங்களில் ஏற்படுள்ள அந்த விழித்திரை சேதமாவது கூட தடுக்கப்படுது. குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ், அது மட்டும் இல்லாமல் முழு கோதுமை ரொட்டி போன்ற முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கிறதன் மூலமாக கண் பார்வையை மேம்பட செய்யலாம். தெளிவான பார்வையை பெற மீன் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் வாரத்தில் ரெண்டு முறை மீன் சாப்பிட்றது நல்லது. இது வயதாகும் போது ஏற்படுள்ள அந்த கண் தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்க உதவுது. இந்த மீனில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கண்களில் ஏற்படுள்ள அந்த மாக்குலார் சிதைவை தடுக்க உதவுது. டூனா, சால்மன், காணாங்கெழுத்தி, நெத்திலி, மத்தி இந்த மாதிரியான மீன்களை அதிகமாக நமது உணவில் எடுத்துக்கிறது நல்லது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களில் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ ஆகியவைலாம் உலர் கண்கள், அதாவது கண்களில் நீர்ச்சத்து குறைஞ்சு ட்ரையாக இருக்கிறது போல் ஃபீல் பண்ணுவோம்ல, அது தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துவதிலையும் முக்கிய பங்கு வகிக்குது. கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து விடுபட செய்வதில் முட்டை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முட்டை கண் ஆரோக்கியத்துக்கு ஒரு பெஸ்ட் ஃபுட் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூட்டின், ஜியாக்சாண்டின், அது மட்டும் இல்லாமல் ஜிங்க் சத்தெல்லாம் இருக்குல்ல, இது கண் ஆரோக்கியத்துக்கு பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போல தான் மஞ்சள் கருவில் இருக்குள்ள அந்த கொலோஜன் கண்களுக்கு கீழே வரும்ல அந்த சுருக்கங்கள்லாம் தடுக்க உதவுது.
Kanparavai மேம்பட கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கேரட்ல விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கு. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படிங்கிறதுனால கேரட்டை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. கேரட்ல பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏ ஆக மாறுது. இதை தவிர லூட்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் கேரட்ல இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் கண்களில் இருக்குள்ள அந்த மாக்குலாவின் நிறமியின் அடர்த்தியை அதிகரிக்கிறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால உங்களோட விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்படுது. மாக்குலார் சிதைவுக்கான ஆபத்தையும் குறைக்குது. கேரட்டை சமைச்சு சாப்பிட்றதை விட பச்சையாகவே சாப்பிட்றது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் கேரட்டில் சாலட் அப்படி இல்லைன்னா ஜூஸ் செஞ்சு கூட நம்ம குடிக்கலாம். இந்த வீடியோவில் கண்களுக்கான பார்வை திறனை மேம்பட செய்யக்கூடிய எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய நான்கு உணவுகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.